எத்தனை? 38 சுன்னத்தை முடிச்சிட்டோம், அப்படிதானே? இப்போ அதுக்கடுத்து மக்ரூஹாத்துல் உது, ஒதுவிலே வெறுக்கப்படக்கூடிய சில விஷயங்கள். ஒலுவிலே மக்ரூ தான், ஆனால் மக்ரூலே சட்டம் சொல்லுவாங்க, தொடர்ந்து செய்தால் ஹராம் ஆகிடும். மக்ரூடைய விஷயம் தொடர்ந்து செய்தால் ஹராம். யுக்ரஹு ஃபில் உது, உதுவிலே மக்ரூஹாக்கப்படும் தர்க்கு ஷெய்யின் மின தஸ்மியா, தர்க்கு ஷெய்யின் சில விஷயங்களை விடுதல். யுக்ரஹுக்கு தர்க்கு தான் நாயிபு ஃபாயில். மின தஸ்மியா பிஸ்மி சொல்லாமல் ஒழிச்சு. மதுமலத் எதை விடுறது? வாய் கொப்பளிப்பதை விடுவது. வல் இஸ்தின்ஷாக் நாசிக்கு நீர் செலுத்துவதை விடுவது. ஒத்தயாமுனி வலதை முற்படுத்துவதை விடுவதும். வல் விழா தொடர்படியாக செய்வதை விடுவதும். வத்தல்க் தேய்ப்பதை விடுவதும். வ தஹ்லீலி கசீஃபில் லெஹியா அடர்த்தியான தாடியை கோதுவதை விடுவது. தாடி ரெண்டு வகை. இங்கே கசீஃபில் லிஹியாவை பற்றி பேசுகிறாங்க. சும்மா சின்ன தாடியாக இருக்குது, அதை விடுறது மக்ரூ கிடையாது. ரொம்ப கட்டி தாடியாக இருக்குது, அப்போ அதை கோதுறது என்னது? அதை கோதுறது விடுறது, அதை கோடுறதுல அதே மாதிரி வல் ஆறு கிருதா, இதை கோதுறது என்ன செய்யறது? விடுறது. இதை கோதுறது என்ன செய்யறது? இப்போ இந்த விஷயம் சொல்கிறாங்க, பிஸ்மியை விடுறது ஒன்று, வாய் குப்பளிப்பை விடுறது, நாசிக்கு நீர் செலுத்துவதை விடுவது, வலதை முற்படுத்துவதை விடுவது, தொடர்படியாக செய்வதை விடுவது 5, தேய்ப்பதை விடுவது 6, அடர்த்தியான தாடியை கோதுவதை விடுவதுன்னு மேலே சேர்த்துக்கிட்டே இருக்கணும் 7, கிருதாவை இது விடுது. சரி, புரியுதா? அப்போ எத்தனை சொல்லியிருக்காங்க? 1 2 3 4 8 இது இங்கே சொல்லியிருக்காங்க. இன்னும் இருக்குது. இது என்னது பாரு. ஓ துகுரகுல் இஸ்தியானத்து பிகைரி உதுரி, தங்கடமே இல்லாமல் பிறரிடத்தில் உதவி தேடுவது மக்ரூஹாகும். இவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒழு செஞ்சு விடுன்னு சொல்கிறது, இது பண்ணுறது, அதெல்லாம் மக்ரூ. இவனுக்கு ஏதாவது இது பிரச்சனையாக இருக்குன்னா அப்படியே அடுத்தால் நினைச்சலாம், இவனுக்கு ஒளி செஞ்சு விடலாம், ஒளி செஞ்சு. அதே மாதிரி இது எத்தனை ஆச்சு? 9. வ ஜியாதத்து அல சலாஸ், 3 முறைகளை விட அதிகப்படுத்துவது. நம்ம இதில் இஸ்ராஃப், அது ஆற்றுலையும் ஒளி செஞ்சாலும் சரிதான், 3 தடவைக்கு மேலே செய்யக்கூடாது. என்னது? ஆற்றுல செஞ்சாலும் சரி, அது மக்ரூ. ஒன் அக்சு அன்ஹா, அந்த 3 விடுத்தத்தை விட குறைப்பது, 2 தடவை செய்கிறது மக்ரூ. சொல்ல புரியுதா?
வகஸ்லு பாத்தினில் ஐன், கண்ணினுடைய பாத்தினை கழுவு. இந்த உள்ளே போட்டு ஏதோ முகத்தை ஃபுல்லாக கழுவணும், கண்ணுக்குள்ளேயும் தண்ணி ஊற்றி விட்டுரு, ஏதோ இவனுக்கு புத்தி என்னது அந்த இது முத்திட்டு அப்படி என்னது பண்ணக்கூடாது. ஒளிசராஃபு ஃபில்மா, தண்ணீரில் வீண் விரை. ஒரு தடவை தான் கழுவுறான், அதுலேயும் போட்டு ஆ who he இப்படி பண்ணுறான், கூடாது. எப்படி? இன்கான கைர மோக்கூஃபின், அது வகுப்பு செய்யப்படாத தண்ணீராக ஆகியிருந்தால் தண்ணீரில் இஸ்ராஃபு மக்ரு. வயில்லா, ஒருவேளை வகுப்பு செய்யப்பட்டதாக ஆகியிருந்தால் ஹராம், அவன் தண்ணீரை இஸ்ராஃப் பண்ணுறது ஹராமில் போய் சேர்ந்துடும். ரெண்டாக பிரிக்கிறாங்க. தண்ணி வகுப்பு செய்யப்பட்ட தண்ணின்னு ஒன்று இருக்குது, வகுப்பு செய்யப்படாத தண்ணின்னு இருக்குது. பள்ளியாசல்லாம் உள்ளது வந்து வகுப்பு செய்யப்பட்ட தண்ணி, ஹவுஸில் இருக்கிறதெல்லாம் என்னது ஒழுவு செய்யறதுக்கு என்ன செய்யப்பட்ட தண்ணி, வகுப்பு செய்யப்பட்ட தண்ணி. வகுப்பு செய்யப்படாத தண்ணியாக இருக்குது, வகுப்பு வேற எங்கேயா வெளியே போகிறான், அங்கே தண்ணி இருக்குது, அது ஒழுவு செய்கிறதுக்குன்னு வகுப்பு செய்யப்படலை, பொது தண்ணியாக இருக்குது. அப்படிலாம் தண்ணியில் இவன் இஸ்ராப் செய்கிறது சொல்ல புரியுதா? வகுப்பு செய்யப்பட்டில்ல ஹராம். பள்ளியாசலெல்லாம் போய் நம்ம இஸ்ராப்பாக இது பண்ணுறது அது ஹராமில் சேர்ந்து என்ன சேர்ந்து. வசிவாக்கு தூலன் ஃபில் அசனானி வாரதன் ஃபில் லிசானி. வசிவாக்கு மிசுவாக்கு செய்வதை விடுவது தூலன் ஃபில் அஸ்னானி பற்களிலே நீளவாக்கிலும், வாரதன் ஃபில் லிசானி நாக்கிலே அகலவாக்கிலும். மிஸ்வாக்கு எப்படி செய்யணும்?
பல்லை
அதை விடுறது மாற்றமாக செய்யணும். அதை விட்டுட்டு எப்படி அப்படி செய்யாமல் பல்லில் என்னது பல்லில் போட்டு என்ன செய்கிறது, அறதை பண்ணுறது.
மாற்றம்.
பல்லை எப்படி பண்ணணும்? எது நீளம் எது அகலம்,
இது நீளம்
இதுக்கு மாற்றமாக பண்ணுறது மக்ரூவில் சேர்ந்து என்ன செய்கிறது, போய் சேர்ந்துடும் மக்ரூ. அடுத்து என்னது? வமுபாலகத்து சாயிமி ஃபில் மதுமலதி வல் இஸ்தின்ஷாக், ஒரு நோம்பாளி கடப்பு காட்டுவது ஃபில் மதுமலா வாய் கொப்பளிக்கும் விஷயத்திலேயும் நாசிக்கு நீர் செலுத்தும் விஷயம். நோன்பு வச்சுட்டுலாம் அப்படி என்ன செய்யக்கூடாது, ரொம்ப இது பண்ணக்கூடாது, தண்ணி எங்கே போயிடும், மக்ரூ. வசிவாக்குஹு பாத ஜவால், ஜவாலுக்கு பிறகும் அந்த நோம்பாளி மிசுவாக்கு செய்வது. ஜவால் சூரியன் உச்சி சாஞ்ச பிறகுதான் வெயில் கடுமையாக இருக்கும். 12 மணிக்கு மேலே வெயில் எப்படி இருக்கும்? கடுமையாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம மிஸ்வாக் செஞ்சோம்னா இதை வந்து எச்சி வந்து தொண்டை இழுக்கும், என்ன செய்யும்?
அப்போது ஜவாலுக்கு பிறகு ரொம்ப வெயில் அதிகமானதுனால அந்த நேரத்தில் ஒரு நோம்பாளி மிஸ்வாக்கு செய்யும் போது என்ன செய்யும், தொண்டை அதை இது பண்ணும், தண்ணியை விழுவாங்க. அதனால் என்ன செய்யலாம் கூடாது. சொல்ல புரியுதா? சாதாரண ஆள்லாம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வசலாசத்துல் அஹீரத்து துக்கரகு முத்தலக்கன். வசலாசத்துல் அஹீரா, இந்த இறுதியாக சொல்லப்பட்ட மூணாகிறது. மதுமலா செய்கிறது, இஸ்தின்ஷாக் செய்கிறது, மிஸ்வாக் செய்கிறது, இந்த மூணுமே துக்கரகு முத்தலக்கன், பொதுவாகவே மக்ரூ ஆக்கப்படும். அது ஒழுவுலன்னு கிடையாது. ஒழுவு செய்யாமல் ஒருத்தன் மிஸ்வாக் எடுத்து செய்கிறான் நோம்பாளி, அந்த நேரத்துலேயே மக்ரூ தான் ஜவாலுக்கு பிறகு. புரியுதா? ஒழுவு செய்யாமல் ஒருத்தன் மூக்கை மட்டும் போய் கழுவிட்டு இருக்கான், வாயை மட்டுமே என்ன இது பண்ணிட்டு இருக்கான், கூடாது நோம்பாளி. புரியுதா? கழுவலாம், முபாலகா கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. முபாலகா சொல்ல புரியுதா? அதான் அந்த கீழே 1ஆம் நம்பரில் வர சவாவுன் கான ஃபில் உது இ அவு லா அம் லா, அது ஒழுவுல செஞ்சாலும் சரிதான், ஒழு அல்லாததில் செஞ்சாலும் சரிதான், மக்ரூ தான். வையத்தவல்ல ஒழு செய்வது ஃபீ மா இன் ராக்கிதின் கைரி முஸ்தபஹிரின், ஃபீ மா இன் ராக்கிதின் கெட்டி கிடக்கக்கூடிய தண்ணீரிலே ஒழு செய்வது, கைரி முஸ்தபஹிர், முஸ்தபஹிர் அல்லாத, என்னது முஸ்தபஹிர்? ஒரு முஸ்தபஹிர்னா குளம் மாதிரி பெருசாக கிடக்கல, அந்த இது அல்லாமல் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதில் ஒழு செய்கிறது, அது கெட்டி கிடக்கு. குளம் மாதிரி இருக்குல்ல, அப்படி தண்ணியில் கிடையாது. குளம் பெருசு, சும்மா சின்னதாக கொஞ்சம் இடத்துல தண்ணி தேயும், ஆனால் குள்ள தேனிக்கு அதிகமாக தான் இருக்குது. அப்படி தான் இருக்குது எப்பவுமே அந்த தண்ணி தேங்கி கிடக்கும். அந்த இதில் செய்கிறது என்னது? மக்ரு. முஸ்தபிகன்னா என்னதுக்கு மாக்கான கசீரன் கல் பஹ்ரின் கீழே போடுறாங்க. அது கடலை போல் ரொம்ப பறந்து விரிஞ்சிருக்கும், ஆனால் கெட்டி தான் கிடக்கு. ஆனால் என்ன தான் கிடக்கு? ஓட்டம்லாம் இல்லை, கெட்டி தான் கிடக்கு. ஆறை பற்றி பிரச்சனை, ஆறு போயிட்டே இருக்குது, அது வேற. கெட்டி கிடக்கக்கூடிய தண்ணீரில் செய்கிறது மக்குரு. அது ரொம்ப பெருசாக இருந்தால் அது அந்த இதில் வராது, சின்னதாக இருக்கும். புரியுதா? வயுக்குரகு மினல் மா இஷ் ஷதீது, வயுக்குரகு மினல் மா, ஒரு தண்ணீரிலே மக்ரு ஆக்கப்படும் அஷதீதுல் ஹர்ரி வல் பருதி, சூடும் சரிதான் குளிர்ச்சியும் சரிதான், கடினமாக இருக்குமே அந்த இதில் சரியான சூடாக இருக்குது, அதில் போய் ஒழுவு செய்கிறது மக்ரு. அல்லது ரொம்ப கூலிங்கு, அதுலேயும் ஒழுவு செய்கிறது மக்ரு. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப ஒன்று. ரெண்டாவது அல் முஷம்மசு ஃபி இனா இன் முன்தபிஇன், அல் முஷம்மசு ஃபி இனா இன் முன்தபிஇன் கல் ஹதீதி வன் நுஹாசி வர் ரசாசி ஃபி குத்திரின் ஹாரின் ஃபி வக்தின் ஹாரின்.
சூரிய ஒளிப்பட்டு சூடாக்கப்பட்ட தண்ணி. சூரிய ஒளிப்பட்டே சூடாயிடுச்சு. சூரிய ஒளிப்பட்டு முன்னாடி உள்ளது அப்படி கிடையாது, அது வெண்ணியாக்கப்பட்ட அப்படி இருந்தாலும் சரிதான், இவனே சூடாக்கணும். அல்லது அல் முஷம்மஸ் ஃபீனாய், ஒரு பாத்திரத்திலே சூரிய ஒளிப்பட்டு சூடாக்கப்பட்ட தண்ணி. எப்படிப்பட்ட பாத்திரம்? சிஃபத்து முன்தபியின், அடித்து செய்யப்பட்ட பாத்திரம். எப்படி அடித்து செய்வாங்க அந்த பாத்திரத்தை? என்ன செய்வாங்க? அடித்து செய்கிறாங்க. அந்த என்ன எப்படி? கல் ஹதீத், இரும்பு அடித்து தான் செய்வாங்க. அந்த பாத்திரத்தில் மாடியில் போய் வச்சோம், சூரிய ஒளிப்பட்டு சரியான ஹீட் ஆயிடுச்சு. ஒன் நுஹாஸ், செம்பு, என்னது? ரசாஸ், அது அலுமினியம், என்னது? செம்பு, அலுமினியம், இதெல்லாம் அடித்து செய்கிறது. இதெல்லாம் என்னது? மண்பானை அடித்து செய்ய மாட்டாங்க, அடித்து செய்கிறதா அது? அது மிருதுவாக செய்வாங்க. மேலே உள்ளதெல்லாம் அடித்து என்ன செய்வாங்க? சவுண்டாக கிடக்கும். என்னது? இப்படிப்பட்ட பாத்திரத்தில் சூரிய ஒளி பட்டு தண்ணி சூடாயிடுச்சு. அது எப்படி நேரத்தில்?
ஹாரான பகுதியில், ஃபி வக்தின் ஹார், ஹாரான நேரத்தில், ஹாரா அந்த இடமே ஹாரான நேரம், ஹாரான பகுதி, ஹாரான. ஏன் இப்படி சொல்றாங்க? குளிர்ச்சியான ஒரு இடமா இருக்கும், அங்க.
செஞ்சால் தான் செட் ஆகும். அங்கே போய் நம்ம மக்களும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. குளிர்ச்சியான பிரதேசத்தில் சூடு பண்ணி தான் செய்வாங்க. ஹீட்ரு வச்சுருப்பாங்க. நம்ம இதில் பெங்களூர்லாம் போனால், வெளியே போனால் அங்கே ஹீட்ரு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பள்ளியிலையும் என்ன இருக்கும், அங்கே பிரச்சனை இல்லை. குளிர்ச்சியான இடத்துல நம்ம இப்படி தான் செய்வோம். ஹார்ரான பகுதியில் ஹார்ரான தண்ணியை கொண்டு செய்கிறது அதான் உடம்புக்கு. சரி, புரியுதா? அதான் சொல்கிறாங்க, பி குத்துரின் ஹாரின், குத்துர்னா பகுதி, ஹார்ரான இடத்திலே, பி வக்கத்தின் ஹாரின், ஹார்ரான நேரத்திலே, ஹார்ரான நேரத்திலே. அப்போ நைட்டு ஒருத்தன் இப்படி பண்ணுறான், அது ஹார்ரான நேரம் கிடையாது, குளிர்ச்சியான நேரம், அப்போ பிரச்சனை இல்லை. நைட்டு குளிரும்ல, அப்போ லைட்டாக ஹீட் பண்ணிக்கிறாங்க, லைட்டாக என்ன செய்யணும். அப்போ இதுக்கு சட்டம் தெரியுதா உனக்கு? இந்த பாத்திரத்தில் செய்கிறது மக்குரு. எப்போ மக்குரு? இந்த ஹார்ரான பகுதியில் இருந்த பாத்திரமாக இருக்கணும், ஹார்ரான நேரத்தில் இருந்த பாத்திரமாக இருக்கணும். அவ்வளோ ஷருத்து. இதில் ஒன்று மிஸ் ஆனாலும் மக்ரூ கிடையாது. சரிங்களா? வயஹ்ருமு தத்ஹீர் பிமா இன் மகுசூபின், அபகரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்துவது ஹராமு, மக்ரூ கிடையாது, ஹராமு. அபகரிக்கப்பட்ட களவாண்டிட்டு வந்துட்டான் ஒருத்தன் தண்ணியை, ஒமாஇன் முசப்பலின் லிஷுருபி, குடிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட அந்த தண்ணீரை கொண்டு. உதாரணமாக வச்சுருக்காங்களே, இப்போ வந்து நிறைய கட்சி வருது, ஒவ்வொரு கட்சியும் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கு, மோர் வச்சுருக்கு, தண்ணியெலாம் வச்சுருக்கு. அதை எடுத்து பேக்கூஸ் ஒருத்தன் ஒளிச்சிடறான். இல்லை, அதை குடிக்கிறதுக்குன்னு உள்ளதில்ல, ஹராம் ஹராம். அதான் எஹுருமுன்னு போட்டாங்க. எஹரு முத்தத்தீர், சுத்தப்படுத்துவது ஹராம். பிமா இன் மஹசூபின், அபகரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு. ஒமா இன் முசப்பலில் ஷுருபி, குடிப்பதற்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்துவது ஹராமு. புரியல.